Tamil திரையுலகத்துல டாப் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஹீரோஸை வச்சு டாப் லெவல்ல பயங்கர ஹிட்டா நிறைய படத்தை கொடுத்த ஒரு டைரக்டர் அப்படின்னா அவரை ஏஎல் விஜய் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ ஜி வி பிரகாஷ் நடிக்கக்கூடிய வாட்ச்மேன் மற்றும் ஜெயலலிதாவினுடைய வாழ்க்கை வரலாறு வச்சு படங்களை எடுத்துட்டு இருக்காரு. ஏஎல் விஜய்க்கும் அமலா பாலுக்கும் தலைவா படத்துல ஏற்பட்ட நட்பு நாளடைவுல காதலா மாறி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா சில கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேரும் விவாகரத்தையும் வாங்கிட்டாங்க. இந்த சுச்சுவேஷன்ல டைரக்டர் விஜய்க்கு இரண்டாவது திருமணம் சீக்கிரமா நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முறையும் அவங்க வளர்ந்து வரக்கூடிய கதாநாயகிகள்ல ஒருத்தரான நடிகை சாய் பல்லவியை அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு நியூஸ் வெளிவந்திருக்கு. விஜய் இயக்கத்துல வெளியான கரு படத்துல நடிகை சாய் பல்லவி நடிச்சப்போ ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பெர்ஃபெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு அது காதலா மாறி இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இந்த நியூஸ் அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வரலனாலும் நிறைய பேரால பேசப்படுது. சோ ஒருவேளை ஏஎல் விஜயும் சாய் பல்லவியும் கல்யாணம் பண்றாங்கன்னா உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படிங்கறத நம்மளுடைய கமெண்ட் செஷன்ல பதிவிடலாம்.